போயிட்டு வந்துருங்க. ஓகே.
சமயத்திலே ஆட்டுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சென்னகரன்பட்டி மாயாண்டி என்ற மாயகிருஷ்ணன் சார்பாக மேலூர் நாகராஜ் காமாட்சிபுரம் நாகராஜ் அவரது காரி காலை.
அந்த காலை எப்படியும் அடக்கிய தீரவன ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள். அந்த காலை எப்படியும் அடக்கிய தீரவன ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள். மதுரை மாவட்டம் திருவாதவூர் திரௌபதி அம்மன் துணையோடு
15B மேட்டுப்பட்டி பால்பாண்டி பிரதர்ஸ் குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார், தற்சமயத்திலே ஆட்டுக்களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
வெல்ல போவது யார்? மதுரை மாவட்டம் சென்னகரன்பட்டி மாயாண்டி என்ற ராமகிருஷ்ணன் சார்பாக
மதுரை மாவட்டம் மேலூருக்கு அருகாமை இருக்கின்ற காமாட்சிபுரம் நாகராஜ் அவர்கள் காலை.
அந்த காளையினை எப்படியும் அடக்கிய தீர்வமென ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
மதுரை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பரிசு தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்றார்
திருவாதவூர் திரௌபதி அம்மன் துணையோடு 15B மேட்டுப்பட்டி பால்பாண்டி பிரதேச குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார், காலைக்கு சிறந்த காலை,
வெல்ல போவது யார்? வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
யார் என்ற பொறுத்திருந்த பார்ப்பா.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா, கும்பால் மிரட்டுகின்ற காளையா,
பலவில்லி நோட்டமா, அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா?
இதற்கு அடுத்தபடியாக ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக நீங்கள் எல்லாம் ஆவலுடன் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருந்த மதுரை மாவட்டம் மணப்பட்டி முத்துப்பாண்டி அவரது முத்தையா காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக அஞ்சாத நாடா மஞ்சூர் நாடு பத்ரகாளியம்மன் துணையோடு PSK நண்பர்கள்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலைக்கு திறந்த காலை, வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள், துடி துடிக்கின்ற வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா,
துடிப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஈட்டி அடியுங்க, வீரர்களையும் காளையும் உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்கள், உங்களது வர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து. இதற்கடுத்தபடியாக ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக மதுரை மாவட்டம் மணப்பட்டி முத்துப்பாண்டி அவரது முத்தையா காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக அஞ்சூர் நாடு மடப்புரம் பத்ரகாளியம்மன் துணையோடு PSK நண்பர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு மருத்துவ பரிசோதனைக்கு வந்திருக்க.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்க.
உங்களின் கர ஓசை வீரர்களின் ஊக்கம் மறந்த
வீரர்களின் ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசு நிலைநாட்டின காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள்,
துடிப்பான காளையா,
துடி துடிக்கின்ற வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, இல்லை 9 வீரர்களா, கருமை நிற நாயகர்களா, ஐயா தந்த வீரமா,
ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, துடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்த பார்ப்போம்.
இன்றைய வீரம் அந்த வரலாற்றை பதிக்க போவது
நாளை ஒரு காலையா?
9 வீரர்களா யார் என்று பொறுத்திருந்த பார்ப்போம். சீட்டி அடியுங்கள். சப்சூட்ல கீழே உட்காந்துருங்க. காலை களமிறக்கப்பட்டு சரியாக 5 நிமிடங்கள் நிறைவு பெற்றது. சப்சூடு கீழே உட்காந்துருங்க. விழா கமிட்டி எதா இருந்தாலும் பாத்துக்குவாங்க.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன,
யாரும் முன்னால உட்காந்துராது. எப்ப நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையா
கால ஒரு காலா பலவினு நோட்டமா கொம்பால் மரட்டுகின்ற காலையா,
ஆட்டமா, அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற நண்பர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காலையா,
திட்டமிட துடிக்கின்ற நண்பர்களா?
வீரர்களே சத்தமா இல்லை முத்தமா என பொறுத்திருந்த பார்வா.
அப்போ அந்த நிக்கிற 3 பேருக்கு என்ன வேணும்? உட்காந்துருங்க. காய் வேஷ்டி பேண்ட் சட்டை உட்காந்துருங்க. கீழே உட்காந்துருங்க. அப்ப கீழே உட்காருங்க. அப்ப கீழே உட்காருங்க. கொஞ்சம் தள்ளி பின்னால போங்க. போய் முன்னால உட்காந்துருங்க. சப்சிடி வீரர்கள் பின்னால போயிருங்க. கொஞ்சம் தள்ளி போங்க, பின்னால தள்ளி போங்க. அப்போ உங்களை தான் சொல்றேன், பின்னால தள்ளி போங்க. பேரிக்காடை ஒட்டி போங்க. பேரிக்காடை ஒட்டி போங்க. பேரிக்காடை ஒட்டி போங்க. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்க.
உங்களின் வர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்த
ஆக்கம் ஊக்கம் வள்ளி தந்திட வெற்றி பரிசை எட்டி பருத்திட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள்,
துடிப்பான காளையா,
துடி துடிக்கின்ற வீரர்களா,
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
இதற்கு அடுத்தபடியாக ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக மதுரை மாவட்டம் மணப்பட்டி முத்து பாண்டி அவரது முத்தையா காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் அஞ்சூர் நாடு மடப்புரம் பத்திரகாளியம்மன் துணையோடு PSK நண்பர்கள் தங்களை தயார் நிலைப்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக் கொள்கின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
நல்ல சோறு வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
அப்ப சப்சூடு கீழே உட்காருங்க. விழா கமிட்டி பாத்துக்குவாங்க. ரொம்ப நேரமா சொல்லிட்டு இருக்கேன். அப்ப காயம் பட்டா மட்டும் அவரா வந்தா கூட்டிட்டு போங்க. இன்சூரினா அவரா வந்தா கூட்டிட்டு போங்க. காயம் பண்ணா கூட்டிட்டு போயிருங்க, கூட்டிட்டு போயிருங்க, கூட்டிட்டு போயிருங்க. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்க.
உங்களின் வர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்த
ஆக்காம ஓக்கம மல்லி தந்திட வெற்றி பரிசை எட்டி பருத்திட
காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள்.
தற்சமயத்திலே ஆடு களத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம் மேலூருக்கு அருகாமை இருக்கின்ற காமாட்சிபுரம் நாகராஜ் அவர்கள் காலை. அந்த காலையினை எப்படி மடக்கே தீரம் ஒற்றை நோக்கோடு வளம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மதுரை மாவட்டம் திருவாதவூர் திரௌபதி அம்மன் துணையோடு
சிறு வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
சீட்டி அடியுங்கள்.
தட்டுங்க, வெல்ல போவதியா?
வெல்வது யார்? பல பேர சின்ன எதிரின வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரவோசை
வீரர்களின் ஊக்கமருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை எட்டி பருத்திட கால ஒரு கால பலவிழி நோட்டமா
காலையா திருவிழி ஆட்டமா கும்பால் விரட்டுகின்ற காளையா?
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா?
சீட்டி அடியுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்க. உங்கள் வர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து.
ஆக்கம ஊக்கம மல்லி தந்திட வெற்றி பரிசை எட்டி பருத்திட
மதுரை மாவட்டம் சென்னகரன்பட்டி மாயாண்டி என்ற ராமகிருஷ்ணன் சார்பாக
மதுரை மாவட்டம் மேலூருக்கு அருகாமை இருக்கின்ற காமாட்சிபுரம் நாகராஜ் அவர்கள் காலை. அந்த காலையினை எப்படி மடக்கே தீரம ஒற்றை நோக்கோடு வளம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
திருவாதவூர் திரௌபதி அம்மன் துணையோடு 15B மேட்டுப்பட்டி பால்பாண்டி பிரதர்ஸ் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவதியா?
காலைக்கு பிறந்த காலை.
நவீன் இங்க நிக்கிறீங்க, சப்ஸ்டியூட்ல கீழே உட்கார வைங்க, தயவு செய்து உட்கார வைங்க, கீழே உட்கார வைங்க. நவீன் மாணவன் ரெண்டு பேரும் உட்கார வைங்க கீழே. விழா கமிட்டி கொஞ்சம் பாருங்க. அத சீட்டி அடியுங்க, வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்கள். உங்கள் வர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கம ஊக்கம் மல்லி தந்திட வெற்றி பரிசு நிலைநாட்டிட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள்.
துடிப்பான காளையா,
துடி துடிக்கின்ற வீரர்களா?
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா?
ஒரு காளையா,
இல்லை 9 வீரர்களா?
துடல் மேனியா,
கருமை நிற நாயகனா?
ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா தந்த வீரமா?
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா?
வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா?
வீரர்களே கள்ளம் காளைக்கா?
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்த பார்ப்பா.
அப்போ மடப்புரம் பத்திரகாளி அம்மன் கூட மெடிக்கல் செக்கப் வந்துருங்க. அஞ்சூர் நாடு மடப்புரம் பத்திரகாளி அம்மன் துணையோடு PSK நண்பர்கள் மெடிக்கல் செக்கப் வந்துருங்க.
அடுத்த ஆட்டுக்களத்தை அலங்கரிப்பதற்காக மதுரை மாவட்டம் மணப்பட்டி முத்து பாண்டி ஒரு முத்தையா காலை.
63. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் அஞ்சூர் நாடு மடப்புரம் பத்திரகாளியம்மன் துணையோடு PSK நண்பர்கள் மெடிக்கல் செக்கப்புக்கு வந்துருங்க. அறிவிச்சு நம்பராச்சு.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான உடிப்பான வீரர்கள்,
துடிப்பான காளையா,
துடி துடிக்கின்ற வீரர்களா, இல்லை 9 வீரர்களா, பெருமை வீர நாயகனா, ஐயா தந்த வீரவா,
ஒரு காளையா, துடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா
இல்லை
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
வீரர்கள் கை தட்டுங்க.
அடியுங்கள்.
மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களை காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு சரியாக 10 நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
தங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 10 நிமிடம். சீட்டு அடியுங்கள், கை தட்டுங்கள். வெல்வது யார்?
போவதியா
காலையின் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காலையா,
அறிவு மிக்க நண்பர்களா,
காலையின் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
பெண்கள் கொலவையிட்டால் காலையும் சதுராடு.
ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்களும் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் கொலவை சத்தமா,
இல்லை ஆண்களின் விசில் சத்தமாய்
நல்ல ஜோர வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
அமைதியா இருக்க.
நேரங்கள் நெருங்கி விட்டது, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காளையா தற்சமயத்திலே ஆடுகளத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்ற காளை
கால எதிர்கால மதுரை மாவட்டம் மேலூருக்கு அருகாமை இருக்கின்ற
தென்னகரன்பட்டி மாயாண்டி என்ற ராமகிருஷ்ணன் சார்பாக
மேலூருக்கு அருகாமை இருக்கின்ற காமாட்சிபுரம் நாகராஜர் காலை
அந்த காளையினை எப்படியும் அடக்கிய தீர்வமென ஒரே நோக்கத்தோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
திருவாதவூர் திரௌபதி அம்மன் துணையோடு 15B மேட்டுப்பட்டி பால்பாண்டி பிரதேச குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலையின் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா?
அறிவு மிக்க வீரர்களா?
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இன்றைய வீரர்
நாளை வரர்
விஜய் டிவியிலே கலக்க போவது யாரு?
இந்த மண்ணிலே வெல்ல போவது யார்?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன. இதற்கு அடுத்தபடியாக ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக மதுரை மாவட்டம் மணப்பட்டி முத்துப்பாண்டி அவரது முத்தையா காலை.
அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக மடப்புரம் பத்திரகாளியம்மன் துணையோடு PSK நண்பர்கள் உடனடியாக ஆடுகளம் நோக்கி வருமாறு அன்போடு அழைக்கப்படுகின்றார்கள்.
அப்ப மெடிக்கல் செக்கப் வந்துருங்க. மடப்புரம் வீரர்கள் மெடிக்கல் செக்கப் வந்துருங்க, டைம் இல்ல. மடப்புரம் வீரர்கள் மெடிக்கல் செக்கப் வந்துருங்க. நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இன்றைய வீரம் அந்த வரலாற்றை பதிக்க போவது காளையா, இருவிழி ஆட்டமா, கொம்பால் விரட்டுகின்ற காளையா,
நாளைய வரலாறு. காளையர்களா பலவிரி உருட்டலா, அதை வம்பு கிழக்க துடிக்கின்ற வீரர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா,
வீரர்களே சத்தமா இல்லை முத்தமா என பொறுத்திருந்து பார்ப்பார்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். உப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்துவிடும்.
சத்தமில்லா ஆட்டம் ஈறு குறைந்து ஏங்கும்.
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து ஓற்றும்.
ஆட்டங்கள் புதிதல்ல.
நெஞ்சில் சிறிதும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழனின் மாரட்டி சொல்லும் ஆட்டம்.
அதுதான் வடமஞ்சு விரட்டாம்.
மஞ்சி விரட்டாம் நெஞ்சுக்குள் மனமணக்கின்றது.
புண்ணிய பூமியாம் வெள்ளநாதன்பட்டி மண்ணிலே காலையும் சிலு சிலிர்க்கின்றது.
சிலு சிலுக்கின்ற ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
துடி துடிக்கின்ற வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
துடி துடி துடிக்கின்ற வீரர்களா,
சில்லு சிலிர்க்கின்ற காளையா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்வோம். வானத்து வானவில்லை வட்டமாக விரைத்து
வாசுகி என்னும் பாம்பை நாராக பிணைத்து
காளையில் கழுத்தில் திணித்து
உறவினரின் ஊக்க குரல் கேட்டு ஆடும் ஆட்டமே இதுதான்.
ராமனின் வில்லுக்கு ஈடாகும் காளையா,
இல்லை ராவணனின் வாளுக்கு ஈடாகும் காளையர்களா?
நான் தொட்டு வணங்கி வந்த தெய்வமா,
இல்லை நீ என்னை முட்ட வந்த தெய்வமா?
இந்த வெள்ளநாதன்பட்டி மண்ணிலே வெல்ல போவது காளையா,
இல்லை காளையர்களா என்ன பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
எல்லாம் அமைதியா இருக்கு. எங்க பாப்பா எல்லாம் ஜோரா சிட்டியிலே கைதட்டுங்க வீரர்களை.
உற்சாகப்படுத்துங்கள்.
கைதட்டிய 4 பேருக்கு மட்டும் நன்றி. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
வாழ்த்துக்கள் கைதற்றாளுக்கு வாழ்த்துக்கள்.
நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன.
காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையா
காளையர்களா,
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரம்
முடியும் என்பது மூளைத்தனம், முடியாது என்பது கோழைத்தனம். வீரம் இல்லாருக்கு இக்களம் வெற்றி, வெற்றி பெறாருக்கு இக்களமும் இல்லை. வீரமும் விவேகமும் ஒன்று சேர்ந்து வெற்றி பரிசினை பெறுவதற்கு வீரர்களே
கடைசி 5 நிமிடம்.
கடைசி 5 நிமிடம்.
5 நிமிடம்.
சீட்டி அடியுங்க.
தட்டுங்க.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
பெண்கள் குலவையிட்டால் காலையும் சதுராடு.
ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குலவை சத்தமா. வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
அடியுங்க.
கை தட்டுங்க.
வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
வீரரை உற்சாகப்படுத்துங்க.
மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க.
மாட்ட விட்டுருங்க.
நடந்து முடிந்த சுற்றிலே மதுரை மாவட்டம் திருவாதவூர் திரௌபதி அம்மன் துறையோடு 15B மேட்டுப்பட்டி பால்பாண்டி பிரதர்ஸ் வெற்றி பெற்று அறிவிக்கப்படுகின்றது.
இந்த மெடிக்கல் டீம் அண்ணே நம்பர் 3 அண்ணே.
அப்ப நம்பர் 3.
அண்ணே நம்பர் 3.